சம்பவம் நடந்த அன்று மதியம் மூணாவது ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைத்து மீடியாக்களும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம் இந்த அந்தகன் படம் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் மிகுந்த பெரிய போட்டிக்கு இடையில் இந்த படத்தை நான் வாங்கினேன் இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா டைரக்டர்ஸும் அதாவது முக்கியமான டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இந்த படத்தை வாங்கணுன்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க எனக்கு இந்த படம் ஏன் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அது ஒரு பேஸ்டான பியானோ ஆர்டிஸ்ட் பிரசாந்த் சின்ன வயசுலேருந்து பியானோ ப்ராக்டிஸ் பண்ணவர் அது இல்லாமல் ட்ரினிட்டி காலேஜ் வந்து லண்டனில் ஃபோர்த் கிரேட் பாஸ் பண்ணவர் அதனால் அவருக்கு ஆப்டாக இருக்கும்னு நினச்சி இந்த படத்தை வாங்கணும்னு வாங்கினேன் நிறைய போட்டிகள் படத்தை வாங்கின பிற்பாடு ரெண்டு வருஷம் கொரோனா வந்தது கொரோனாவில் சில இடர்பாடுகள் வந்தது அதே மீறி நான் டைரக்ட் பண்ண ஆரம்பித்தேன் அதுக்கு ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஆப்டான கே ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணுன்றதுல தீவிரமாக இருக்கும் குறிப்பாக இதில் வந்து ஒரு டாக்டர் கேரக்டர் அது வந்து வேறு யாரும் என்னால் திங்க் பண்ண டைரக்டர் ஆக்டர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களை தேர்வு செய்தோம் அவரும் பார்த்த உடனே உடனே ஒத்துக்கிட்டாரு வந்து பண்ணார் இந்த படத்தில் அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போகிற லெவலுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அதே மாதிரி இதில் வந்து பிரியாணன் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் கேர்ள் இந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருக்கோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க லண்டனில் அது நடந்து போகிற ஸ்டைலு அது லுக் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் அப்புறம் சிம்ரன் ஒரு கேரக்டர் அது கொஞ்சம் நெகட்டிவ் கேரக்டர் ஆனாலும் அதை வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அதுக்கு இந்த படத்தில் பல அவார்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்தது வனிதா விஜயகுமார் வனிதா விஜயகுமாருக்கு ஒரு நல்ல தீனி போடுற மாதிரி நடிப்புக்கு தீனி போடுற மாதிரி ஒரு கேரக்டர் அதுவும் வந்து கலக்கிட்டு போயிடுச்சு பின்னாடி சொல்லப்போனால் நம்ம ஒரு பழைய ஆக்டர் கேரக்டர் அதுக்கு வந்து கார்த்திக் முத்துராமன் அரைகழுவதில் கூட நடித்த காலத்துலேருந்து நல்ல நட்பு அதனால் அவரும் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டு வந்தார் காலையில் எட்டு மணிக்கெலாம் வந்துவர்கள் பேஷனு எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும் அவர் கொடுத்த ஒத்துழைப்பு மிகப்பெரிய பங்களிப்பு அவர் பழைய அந்த காலத்தில் நடித்த ஆரம்ப காலத்தில் நடித்த கார்த்திகை இந்த படத்தில் பார்க்கலாம் அதே மாதிரி இவங்க சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட நாங்கள் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் போட்டோம் பாகலட்சுமாவா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹீரோவாக நடிக்கிறார் இருந்தாலும் நான் கூட்டத்துக்காக இந்த படத்தில் நடித்தார் மோகன் வைத்தியா பூவையார் செம்மலர்னு ஒரு கேரக்டர் பூகையார் அந்த படத்துல கலக்கியிருப்பான் அப்புறம் சமுத்ரகனி அவர் ரொம்ப பிஸியஸ்ட் ஆர்டிஸ்ட் இருந்தாலும் நான் கேட்டதுக்காக வந்து இந்த படத்தில் பண்ணாரு எங்களுக்கு நிறைய டே சொல்லி கொடுத்து பண்ணாரு யோகி பாபு அவர் வந்து இப்போ டே கணக்கில் விட்டு அவர் கணக்கில் ஒர்க் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் அவருடைய ஒத்துழைப்பும் மிகப்பெரிய ஒத்துழைப்பு இந்த படத்தில் பிரமாதமாக பண்ணியிருக்காரு அவருடைய சிஸ்டராக ஊர்வசி என் கூட வந்து ரெண்டு படம் ஹீரோயினாக பண்ணிச்சு பிரசாந்த் கூட மன்னமானு நான் தயாரித்த படத்தில் நடிச்சது இந்த படத்தில் அதனுடைய அந்த ஒரிஜினல் இந்தியில் இருந்த கேரக்டருக்கு பதிலாக இந்த கேரக்டர் பண்ணியிருக்கு ஆனால் இதனுடைய ஆக்டிங் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் அவங்க காம்பினேஷன் ஹீரோ கூட ரவிக்குமார் சார் கூட யோகி பாபு கூட சம்திரு கனி கூடலாம் பெர்ஃபார்மன்ஸ் பர்ஃபாமன்ஸ் இதில் வந்து ரவி யாதவ் கேமரா அவர் ஏற்கனவே பிரசாந்த் கூட ரெண்டு படம் அல்பண்டிகா செம்பருத்தி அப்புறம் காதல் கவிதை லண்டனில் செக்லேட்டார் இருந்தாலும் நாங்கள் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் கேமரா வேணுங்கிறதுனால அவரை வச்சு இந்த படத்தில் பண்ணுறதுக்காக பாம்பேனு வர வச்சோம் அவரை வந்து எங்களுக்காக கூட இருந்து இந்த படத்தை ஒர்க் பண்ணார் அப்புறம் செந்தில் ராகவன் ஆர்ட் டைரக்டர் அதே மாதிரி லக்ஷ்மி நாராயணன் சவுண்டு இப்படி பல கை தேர்ந்த அதாவது ஒரு எக்ஸ்பர்ட்ஸை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கேன் அது வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு சந்தோஷ் நாராயண மியூசிக் இருக்குது இதில் வந்து இதில் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இந்தியில் இல்லாத விஷயத்தை வித்தியாசமாக பண்ண வச்சிருக்கோம் இந்த படம் வந்து பார்க்கும்போது ரொம்ப என்கரஸ்டிங்காக இருக்கும் இதனுடைய மு எண்டு வந்து ஒரு டிபேட்டபிள் கிளைமேக்ஸ் இந்த டிபேட்டபிள் கிளைமேக்ஸை நம்ம வந்து எப்படி இது என்ன நடந்தது இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு யோசனை பண்ணுறோம் ரெண்டாவது முறை பார்க்குற மாதிரியான ஒரு படம் இந்தியில் பார்த்தவங்களுக்கு இது வந்து அதுக்கு எதுக்கு எந்த சம்மந்தம் இருக்காது கதையில் எந்த மாற்றமும் இல்லைனாலும் நாங்கள் நிறைய விஷயங்கள் இதில் வந்து ஹைலைட் பண்ணி பண்ணியிருக்கோம் இது பிரசாந்துக்கு ஐம்பதாவது படங்கிறதுனால ஸ்பெஷலாக இதில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் இதை வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அதை அறிவிச்சிருந்தோம் அதேமாதிரி ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகும் நீங்கள் அனைவரும் வந்து இந்த எங்களோடு இருந்து இந்த நேரத்தை செலவழிச்சதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இங்கே நடைபெற்று வந்திருக்கும் என்னுடைய சக நடிகர் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்காங்க தேங்க்யூ வெரி மச்ந்து இப்போ தான் இறங்கி நல்லா நம்ம ஃபங்க்ஷனுக்காக சிரமப்பட்டு வந்திருக்காங்க அதுக்கு என்னுடைய நன்றி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஒரிஜினல் ஹிந்தி படத்தில் அவங்க இவங்க பண்ண கேரக்டர் ரொம்ப ரொம்ப சின்ன கேரக்டர் ஒரு சாதாரணமான ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணியிருப்பாங்க நான் அந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் பெருசாக பண்ணால் என்ன அது ஊர்வசி பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்கள அப்ரோச் பண்ணப்போ உடனே வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த படத்தில் வந்து சீன் வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருப்பாங்க டைலாக் ஆகட்டும் ஒரு சீனை நான் கன்சீவ் பண்ணுவேன் அவங்களுக்காக அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதில் அதை வாங்கி எக்ஸ்ட்ரா டைலாக்ஸ்லாம் கிரியேட் பண்ணி அதே மாதிரி இந்த ஆதேஷ் பாலாக்காக ஒரு சீன் கிரியேட் பண்ணும்போது அதை வந்து ஒரு அந்த ஸ்பாட்ல நடந்தது அவருடைய கான்ட்ரிபியூஷன் அதில் எக்ஸ்ட்ராடனரி கான்ட்ரிபியூஷன் இதில் வந்து படத்தில் தனியாக ஊரோசி தெரியவாங்க அப்புறம் என்னொரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் இப்போ எல்லா ஆர்டிஸ்ட்டும் முடிஞ்சதும் அவங்களுடைய போர்ஷன் முடிஞ்சு போகும்போது நான் அவங்களுக்கு புல் சம்பளத்தை செட்டில் பண்ணிடுவேன் அதே மாதிரி ஊர்வசிக்கும் செட்டில் பண்ணேன் அவங்க டப்பிங் வரும்போது ஒரு பெரிய பேக்கெட் என் கையில் கொடுத்தாங்க என்னன்னா இல்லை எனக்கு நிறைய காசு கொடுங்க எனக்கு ஆனால் இது போதும் அப்படின்னு சொல்லி பணத்தை திருப்பி கொடுத்தாங்க இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் பார்க்குறது ரொம்ப கஷ்டம் அதாவது ஒரு அவங்களுக்கு பேசின தொகை தான் கொடுத்தேன் ஆனால் அவங்க வந்து அது வேண்டாம் எனக்கு இது போதும்னு சொல்லி திருப்பி கொடுத்தது அவங்களுடைய நிலையை காட்டுது அதுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சோனியோட அவங்களுடைய அந்த இந்த படத்தினுடைய ஆடியோ உரிமையை வந்து சோனி நிறுவனம் வாங்கியிருக்கு அதனுடைய ரீஜனல் பாஸ் வந்திருக்காரு அசோக் பர்வானி சார் அவரை வாங்கின அவர் ரெண்டு வார்த்தை பேசுவார் பதிலாக நான் பேசுகிறேன் பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு அதான் தான் சோனி வாங்கியிருக்காங்க அண்டு இப்போ வந்து இந்த டர்னாக்கா சாங் அதாவது இந்த அந்தங்கன் ஆந்தம் இந்த சாங்கை வந்து இப்போது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு வீடியோவில் வந்து ப்ரொமோட் பண்ண போகிறாங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு த அந்த டீம் ஃப்ரம் சோனி இன்னொரு முக்கியமான விஷயங்க எல்லோரும் பற்றி பேசுனேன் எல்லோரும் வந்து நான் வந்து I appreciate it. thank you for all the kind words and you know, the payandi they really you know. whatever they said was from the bottom of the heart. I appreciate it. Thank you so much to all of you for giving you know, such a lovely, amazing, uh, heartfelt uh, your, your your words are very uh, it, it means a lot to me and Appa. Anna Appa Pati I worked a lot of directors. பட் எவ்ரி டைம் ஐ நோ ஒர்க் வித்யோஸ் நியூ வந்து புதுசாக நான் கற்றுக்கிட்டே இருப்பேன் இந்த படத்துலையும் அதை தான் நடந்திருக்கு இந்த படமும் எங்கள் அப்பாவோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது ஸோ தேங்க் காட் நான் தேங்க் ஃபார் அவர் சோ மச் தேங்க்யூ ஸோ மச் நன்றி